அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்போ எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னாக்கா பள்ளிகொண்டா, பள்ளிகொண்டாவில் இருக்கக்கூடிய ஒரு வார சந்தைக்கு தான் வந்திருக்கோம். டெய்லி சண்டே ஆச்சுன்னா வாரம் வாரம் இங்கே வந்து சண்டே சாயங்காலம் சந்தை நடக்கும். எல்லா தற்காலிகளும் கிடைக்கும். அங்கே வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் எல்லாமே கிடைக்கும். அதுதான் வந்து வாங்கிட்டு போவாங்க மக்கள்லாம். நம்மளும் அங்கே தான் வந்திருக்கோம். வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி உள்ளே போய் பார்க்கலாம். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாங்க உள்ளார போவோம். சரி வாங்க, உட்கார் உட்கார். ஒரு அருமையான இடங்க, ஒரு ஓப்பனான இடம், நல்ல காற்று. வெயிலும் பார்த்தீங்கன்னா வெயில் கம்மியாக தான் இருக்குது. ஸோ வெயிலுக்காக தான் இவங்க சாயங்காலமாக வந்து கடை போடுறாங்க. இப்போ தாங்க வந்து போட்டுருக்காங்க கடைங்கள்லாம். அதை தான் பார்க்குறோம். கண்டிப்பாக நீங்களும் வந்து வாங்கி அனுபவம் வந்து கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா கருவாடு, கருவாடுலாம் என்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மனசு அடிச்சிக்குது, மனசு உறுத்துது. அதை கரெக்டான முறையில் செய்யக்கூடிய ஆளுக்கள் யாரும் இல்லை. சரி, தக்காளி, நாட்டு தக்காளி, இஞ்சி, பா பச்சை மிளகா, பச்சை மிளகா, பில்லி சூன்யம் வாழைக்காய் பார்த்தீங்களா என்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சரியாக இருக்குதுங்க பார்க்குறதுக்கு. கத்திரிக்காய் நம்ம தேடி வந்த ஒரு மெயின் பொருள் இதுதாங்க. இதுதாங்க முக்கியமாக நான் தேடி வந்தது. வாங்க கொஞ்சம் வாங்கிடலாம் வாங்க. இப்போது வெங்காயம், உருளைக்கிழங்கு, பூண்டு எல்லாமே இருக்குதுங்க, எல்லாமே இருக்குது கண்டிப்பாக. பா என்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, உண்மையிலே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. ரொம்ப அற்புதமாகவும் இருக்குது. எல்லா வகை காய்களும் இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு கத்திரிக்காய் கடை செமையாக இருக்குதுங்க. இது வந்து சின்ன சின்ன பேக்கெட்டுங்க, இந்த பட்டை லவங்கம் அதெல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ பக்கத்துலேயே வெங்காயமும் வச்சுருக்காங்க. வெங்காயம், உருளைக்கிழங்கு பாருங்கள். மூளை மூளைக்கு கத்திரிக்காய் குமிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள் அப்படி பார்க்கறதுக்கு. வாங்க நம்ம ஒரு இடமா போயிட்டு கத்திரிக்காய் செலக்ட் பண்ணி வாங்கிட்டு நம்ம வந்த வேலையை பார்ப்போம். மாங்காய், பச்சை மிளகாய் எல்லாம் வச்சுருக்காங்க தட்டில் போட்டு. வாழைத்தண்டும் இருக்குது, வாழைக்காய் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதுதாங்க ஒரு சந்தை கூட ஒரு கிரவுண்டே இதுதாங்க. சுற்றி மலைங்க, மலைக்கு பக்கத்தில் வந்து ஒரு நடுப்புற ஒரு இடத்துல இருக்குது. சரியான காற்று வசதி, வெயில் இல்லை, காற்று வசதி நல்லா அருமையாக இருக்குது. பார்க்கறதுக்கு நல்லா ஓப்பன் ஏரியா, அருமையான ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கு கடை. ரொம்ப பிரமாதமாக இருக்குது. விலையும் வந்து அந்த அளவுக்கு தரமான விலை தாங்க, அதிகமாக இல்லை. தக்காளி தக்காளி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிலோவுக்கு வந்து இருபது ரூபா சொன்னாங்க. நம்ம வந்து ஒரு கிலோ போட்டுக்கலாம். அஞ்சு கிலோ நூறுரூவானாங்க. அவ்வளோலாம் தேவையில்லை நமக்கு. ஊருக்கு எடுத்து மட்டும் ஒரு ரெண்டு தக்காளி வாங்கியாச்சு. போகிறாங்க பார்த்தியா, நமக்கு தாங்க அது இருபது ரூபா கொடுத்துட்டு நம்ம கிளம்ப வேண்டியதாங்க. முடிஞ்சது கலை, இந்த வேலை முடிஞ்சது. ஸோ கத்திரிக்காய் பார்க்கலாம் வாங்க. கத்திரிக்காய் வாங்கியாச்சு. கத்திரிக்காய் போட்டாச்சு.
ரொம்ப தான்
கத்திரிக்காய் ஒரு கிலோ எண்பது ரூபாங்க. ஒரு கிலோ வாங்கியாச்சு, எண்பது ரூபா கொடுத்து வாங்கியாச்சு.
எண்பதுனா
பாருங்கள் என்ன மாதிரி பாருங்க கத்திரிக்காய், பா வேறு லெவலாக இருக்குது கத்திரிக்காய். அதை தான் நம்ம பதிவில் பார்க்குறோங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கணும் ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல்லைக்கன் எடுத்துங்க. அப்போது தான் நம்ம போடக்கூடிய பதிவு உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி இந்த ச வார சந்தை உங்களுக்கு பிடிக்கணும் ஒரு லைக் கொடுத்துருங்க மறக்காமல்.
அருமையான ஒரு இடத்துல போட்டு, அருமையான ஒரு அகலமான ஒரு இடத்துல மலை அடிவாரத்தில் போட்டு சந்தை நடத்துகிறாங்க.
சந்தைக்கு பாருங்கள் எல்லாம் வாங்கியாச்சு. அப்படியே சுற்றி காட்டுற பாருங்க. அப்படியே ஒரு பார்த்துட்டு நம்ம கிளம்புவோமா?
ரொம்ப அற்புதமாகவும் ரொம்ப பிரமாதமாக இருக்குது பார்க்கறதுக்கு.
வாங்க பார்ப்போம். ரொம்ப அருமையான ஒரு இடத்துல வந்து சந்தைக்கு வந்தோம்.
இது வந்து நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா பக்கத்தில் மலை, சரிங்களா?
பக்கத்தில் பார்த்திங்கன்னா மலை, ரொம்ப அருமையான ஒரு மலை அது.
மலை தான் இருக்குது பக்கத்தில்.
அந்த மலையோட பேர் வந்து உஸ்கா மலைன்னு சொல்லுவாங்க.
ஸோ கண்டிப்பாக நீங்கள் யாராவது இருந்தால் இங்கே வந்த அனுபவம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா?
ஆமாங்க, உஸ்கா மலை அந்த இடம் தாங்க. அருமையாக இருக்குதுங்க பக்கத்தில். காற்று வசதி அருமையான காற்றுங்க, செமையாக இருக்குது காற்று.
இப்போதைக்கு கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் போச்சா கூட்டம் அதிகமாக கூட்டம் வரும்.
அதுதான் பார்த்துட்டு இருக்க போகிறோம் பதிவில்.
ஓகே, வாங்க பார்ப்போம்.
கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கணும் ஒரு லைக் கொடுத்துங்க, மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க நண்பர்களே, அப்படியே ஒரு நிமிஷம் பதிவு பார்க்கலாம் வாங்க. என்னென்ன காய் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்களா, சொர்க்கா, நாட்டு சொர்க்கா, நாட்டு சொர்க்கா, தேங்காய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாமே வச்சுருக்காங்க.
ஓகே நம்மளுக்கு நம்ம வந்து சந்தையில் வந்து வாங்க வந்த பொருளெல்லாம் வாங்கியாச்சு, சரிங்களா? சும்மா சிம்பிளாக ஒரு ரெண்டு பொருள், சரி ஊருக்கு எடுத்து ஊர் கொண்டு போகிறதுக்காக வாங்கினேன். கத்திரிக்காவும் தக்காளி தான் வாங்கினேன் நான். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பர்ச்சேஸ் பண்ணதெல்லாம் வந்து உங்களுக்கு பிடிக்கணும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாங்க மீண்டும் அடுத்த பொருள் சந்திப்போம். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். பாய், சியோ.